நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கின்றேன். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்டது ஸ்தேவான் குறித்த பாடம் ஆகும். ஸ்தேவான் என்றால் மகுடம் என்று பொருள். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் மற்றும் 7ஆம் அதிகாரங்களிலே இந்த ஸ்தேவான் குறித்து கூறப்பட்டிருக்கின்றது. ஆதி சபையில் இருந்த ரட்சிக்கப்பட்ட தேவ மனிதர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்கும்படியாகவும், தாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாகவே விசுவாசிக்கிறவர்கள் என்று எல்லாரும் முன்னாடியும் சாட்சியாக வாழும்படியாகவும் தங்களை ஒப்பு கொடுத்த வைராக்கியம் உள்ள கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். யூத சமயத்திலிருந்து அநேகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு கூட்டமாக கூடி செபித்தார்கள், தேவனை தொழுது கொண்டார்கள், மற்றவர்களுக்கும் போய் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். சபை பல மடங்காக பெருகியது என்று நாம் பார்க்கின்றோம். 120 பேராக கூடியவர்கள் 3000 பேராக வளர்ந்தார்கள். 3000 பேர் திரும்பி 5000 பேர் சபையோடு சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அதுக்கு பிற்பாடு எண்ணிக்கைக்கு அடங்காத மக்கள் திரள் கூட்டமாக சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். பற்பல ஜாதியினர் சபையில் இணைந்து கொண்டார்கள். ஆனால் அந்த துவக்க காலங்களில் யூதர்களுக்குள்ளிருந்து தான் அநேகர் ரட்சிக்கப்பட்டிருந்தார்கள். யூதர்களுக்குள்ளே இரு பிரிவுகள் காணப்பட்டது. ஒன்று, இஸ்ராயேலிலே வாழ்ந்த எபிரேய மொழி பேசக்கூடிய யூதர்களாயிருந்தார்கள். இன்னொரு கூட்டம், அவர்களுக்கு எபிரேய மொழி தெரியாது. அவர்கள் பல காலங்களாக வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களாய் இருந்தார்கள். அவர்கள் அந்தந்த நாட்டு மொழியை அவர்கள் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட கிரேக்க கிறிஸ்தவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். கிரேக்க யூத சமயத்தை சார்ந்த கிறிஸ்தவர்களாய் இருந்தார்கள். இப்படி இரண்டு சாரார் ஆதி சபையிலே காணப்பட்டார்கள், யூத கிறிஸ்தவர்களும் கிரேக்க கிறிஸ்தவர்களும். ஆனால் அவர்கள் அடிப்படையிலே யூதர்கள் தான். இவர்கள் எபிரேய மொழியை பேசுவார்கள், அவர்கள் கிரேக்க மொழியை பேசுவார்கள். இப்படி கூடி வந்த சபையிலே இந்த இரண்டு சாராரும் கூடி வந்த அந்த சபையிலே ஒரு சின்ன பிரச்சனை உண்டானது. பந்தி விசாரணை பண்ணுவது குறித்த ஒரு பிரச்சனை உண்டானது. அதாவது கிரேக்கர்களிலிருந்து வந்த விதவைகளுக்கு போதுமான உபசரணைகளும் விருந்தோம்பல்களும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு குறைபாடு காணப்பட்டது.
இஸ்ராயேலிலிருந்து வந்திருந்த விதவைகளுக்கு கிடைத்த அதே விருந்தோம்பலும் பராமரிப்புகளும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகையினாலே இவர்கள் ஒருவருக்கொருவர் முறுமுறுத்தார்கள் என்று அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கிரேக்க கிறிஸ்தவர்கள் வந்து அப்போஸ்தலர்களிடத்திலே முறையிட்டார்கள் அல்லது அவர்கள் ஒருவருக்கொருவர் முறுமுறுத்தார்கள். இந்த விஷயம் அப்போஸ்தலர்களுடைய காதுகளுக்கு சென்றது. அதை தீர்க்கும்படியாக அப்போஸ்தலர்கள் கூடினார்கள். சீஷர்களை எல்லாம் கூடி வரச் செய்து அவர்கள் விசாரித்தார்கள். அதை அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 2-7 வரை உள்ள பகுதிகளிலே நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது அப்போஸ்தலர்கள் ஜெபித்து தீர்மானித்து அவர்கள் ஒரு முடிவை அறிவிக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல. ஆதலால் சகோதரரே, பரிசுத்தாவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்க 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள். என நாங்களே இந்த பந்தி விசாரணையும் ஜெபம் பண்ணுவதையும் தேவ வசனத்தை போதிப்பதையும் எடுத்து செய்வதனால எல்லாம் சரியாக செய்ய எங்களால் முடியவில்லை. ஆகையினால இந்த பந்தி விசாரணை என்பதை நாம் தனிப்படுத்தி அதை ஒரு சில பொறுப்பாளர்களுடைய கையிலே கொடுக்கலாம் என்று சொல்லி ஒரு 7 பேரை தெரிந்தெடுக்கும்படியாக தீர்மானித்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த உதவிக்காரர்களில் 7 பேர், உதவிக்காரர்கள் 7 பேர்ல ஒருவர் தான் இந்த ஸ்தேவான் என்பவராகும். இந்த ஸ்தேவான் குறித்த உண்மைகளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது 5ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாய் காணப்பட்டவன் என்று நாம் பார்க்கிறோம். யூதர்களுக்குள்ள விசுவாசம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மேசியா என்று விசுவாசிப்பதாகும். ஏனென்றால் இஸ்ராயலர்கள் யாரும் இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இங்கே கிறிஸ்தவர்களாக வந்தவர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவ மேசியா என்று ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து வந்திருக்கிறார்கள். இயேசு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவாகிய மேசியா என்று சொல்லி அவர்கள் விசுவாசித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த விசுவாசம் அவர்களுக்குள்ளே பரிசுத்தாவியின் நிறைவு வந்ததினால் தான் உண்டாயிருந்தது. ஒருவேளை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் இவர்களெல்லாம் அங்கே வந்து கூடி வந்தவர்களிலே காணப்பட்டிருக்க கூடும்.
பரிசுத்தாவி நிறைவை அவர்கள் பெற்று கொண்டிருந்தார்கள். பரிசுத்தாவியானவருடைய நிறைவு இல்லாம கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவரை போல வாழ்வதற்கு முடியாது. ஆனா இந்த ஸ்தேவான் அப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்பட்டான். 8ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த ஸ்தேவானை குறித்து இரண்டாவது காரியம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் காணப்பட்டான். பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளே நிறைவாய் தங்கி இருக்கின்றார். அவனுக்குள்ளே விசுவாசம் பெருக்கெடுத்து போகிறது. அது மட்டுமல்ல, அவனிலிருந்து வல்லமை புறப்படுகிறது, அதிகாரம் புறப்படுகிறது. அடையாளங்களோடும் அற்புதங்களோடும் அவனிடத்திலிருந்து வார்த்தைகள் வெளிப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் மேனாக தேவன் ஸ்தேவானை ஆயத்தப்படுத்தினார், தகுதிப்படுத்தினார். ஆதி சபையில் இருந்த 7 மூப்பர்களும் இப்படித்தான் காணப்பட்டார்கள். ஆனால் இந்த ஸ்தேவான் அவர்கள் எல்லாரை விடவும் மிகவும் பிரசித்தி பெற்றவனாய் இவன் காணப்பட்டான். உடனே அப்போஸ்தலர்கள் இந்த 7 பேரையும் தங்களுக்கு முன்னாடி நிறுத்தி, நாம் 6ஆம் வசனத்துல பார்க்கிறோம், இந்த 7 பேர் மேலேயும் கையை வைத்து அபிஷேகம் பண்ணி அவர்களை நிலைநிறுத்தினார்கள். ஏனென்றால் ஆதி சபையின் ஒழுங்கு அதுதான். ஒருத்தரை நியமிக்க வேண்டும் என்றால் ஆடையும் பண்ண வேண்டும். அப்போஸ்தலர்கள் அவர்கள் தலையின் மேல கைகளை வைத்து அவர்களுக்கு ஜெபம் பண்ணி அவர்களை அந்த பொறுப்புக்குள்ளே நியமித்தார்கள். அந்த பொறுப்புகளை அவர்களுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்தார்கள். இனி யாரும் அவர்களுக்கு எதிராக எந்த காரியங்களை யாரும் பேசக்கூடாது, ஏனென்றால் அவர்கள் அப்போஸ்தலர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்கள். ஸ்தேவானால் 2 காரியங்கள் நடந்தேறியது. ஒன்று, அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதே 8ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அற்புதங்களும் அடையாளங்களும் தாராளமாய் நடந்தது. அவனால ஏராளமான வியாதியஸ்தர்கள் குணமானார்கள், பிசாசு பிடித்தவர்கள் சுகமானார்கள், இன்னும் பலவிதமான பலவீனங்களை உடையவர்கள் எல்லாம் விடுதலையானார்கள் என்று பார்க்கிறோம். நாம் யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவனிடத்தில் ஒரு பெரிய மனிதர் வந்து இப்படி சொல்லுகிறார். நிக்கோதேமு என்ற மனுஷன் வந்து சொல்லுகிறார், போதகரே, ஒருவனும் தன்னுடைய தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்று அவன் சொல்லுகிறார். உங்க கூட தேவன் இருக்கிறதுனாலதான், தேவனுடைய ஆவி இருக்கிறதுனாலதான் நீங்க இவ்வளவு பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறீங்கன்னு நிக்கோதேமு இயேசு கிறிஸ்துவை பார்த்து கூறுகிறார். அதே காரியம்தான் இங்கேயும் நாம் பார்க்கிறோம். இந்த ஸ்தேவானோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். தேவன் அவரோடு கூட இருக்கிறதுனாலே அவர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராய் இருந்தார். லூக்கா 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, லூக்கா 24ஆம் அதிகாரம் மார்க்கு 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மார்க்கு 16:20, லூக்கா இல்ல, மார்க்கு 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியைகளை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவர் அவர்களை ஊழியக்காரங்களை அனுப்புகிறாரு. அனுப்புறது மட்டுமல்ல, அவர்களோடே அவர் இருந்தார். எரேமியா தீர்க்கதரிசி ஆண்டவர் ஊழியத்துக்கு அனுப்பும் பொழுது கூட நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சீஷர்களை பார்த்தும் அதே தான் சொன்னார். நான் உலகத்தின் முடிவு பரியந்தமும் உங்களோடு கூட இருப்பேன்னு சொல்லி இருந்தார். ஆகையினால இந்த ஸ்தேவானோடு கூட ஆண்டவர் இருந்தார். ஆகையினாலே அவர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தார். இது ஆதி சபையிலும் தொடர்ந்து நடந்தது என்று பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது அற்புதங்களையும் குணமாக்கும் வரங்களை எல்லாம் ஆண்டவர் பரிசுத்த ஆவியினாலே சபைகளில உறுதிப்படுத்தினார். ஆகையினாலே சபையில கர்த்தருடைய பணியை செய்கிறவர்கள், சபையில விசுவாசத்துக்குள்ளே வாழுகிறவர்களினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் தாராளமாய் நடக்கும். இரண்டாவது, இந்த ஸ்தேவான் சத்தியத்திற்கு வைராக்கியமாய் நின்றான் என்று நாம் பார்க்கிறோம். அதே அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவன் பேசுகிற ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க லிபர்த்தீனர்களாகவோ அல்லது எந்த யூதர்களாலும் அவனை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து பேசி தர்க்கம் பண்ணி அவனை மேற்கொள்வதற்கு எந்த யூதர்களாலும் முடியவில்லை. அப்படிப்பட்ட ஞானத்தை தேவன் இந்த ஸ்தேவானுக்கு கொடுத்திருந்தார். அவன் சத்தியத்திற்கு வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தான். சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். விடுதலையாக்கும் என்றால் விடுதலையோடு வாழ்வது மட்டுமல்ல, எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு தேவனுடைய சத்தியத்தை அழகாக எடுத்து சொல்வதற்குரிய நாவரங்களையும் ஆண்டவர் அதன் மூலமாய் கட்டளையிடுகிறார் என்ற பொருளாகும். இப்படி நடந்தது நிமித்தமாக இப்படி இந்த யூதர்களாலே ஸ்தேவானை எதிர்த்து நின்று தர்க்கம் பண்ணி மேற்கொள்வதற்கு ஒருவராலும் முடியாததுனால இவங்களை என்ன பண்ணினாங்கன்னா ஆலோசனை சங்கத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். மார்க்கு 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொன்னாரு, உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு முன்னாடி நிறுத்துவாங்கன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த ஸ்தேவானும் யூதர்களுடைய ஆலோசனை சங்கமாகிய 71 உறுப்பினர்களை கொண்ட பிரதான ஆசாரியர் மற்றுள்ள எல்லா பொறுப்பாளர்களும் இருக்கக்கூடிய அந்த சங்கத்துக்கு முன்னாடி இந்த ஸ்தேவானை கொண்டு போய் நிறுத்தினார்கள்.
அவங்களுடைய விசாரணை பண்ணுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த விசாரணையில ஸ்தேவானுக்கு பேசும்படியாக அவங்களுக்கு உத்தரவு உண்டாயிடுச்சு. பொதுவாக விசாரணைக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே சாட்சியங்களை எடுத்து சொல்ல வேண்டும், ஆலோசனை சங்கத்திலே சொல்ல வேண்டும். குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை உண்டு. ஆகையினால ஸ்தேவான் மேல குற்றச்சாட்டுகள் பயங்கரமா இருப்ப. ஏன்னா பொய் சாட்சிகள் எல்லாம் இந்த ஸ்தேவான் மேல ஜோடித்தார்கள் என்று நாம் 13ஆம் வசனத்துல பார்க்கிறோம். 13, 14 வாசிக்கும் பொழுது பொய் சாட்சிகளை நிறுத்தினார்கள். இந்த மனுஷன் இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கும் வேத பிரமாணத்துக்கு விரோதமாக தூஷண வார்த்தையில் ஓயாமல் பேசுகிறான். நசரேயனாகிய அந்த இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவான் என்று இவன் சொல்ல கேட்டோம் என்று சொல்லி அவர்கள் இவன் மேல குற்றம் சுமத்தி இருக்கிறதுனால இவன் அந்த குற்றத்தை இல்லை என்று சொல்லி நான் அப்படி செய்யவில்லை என்று மறுத்து இவன் அங்கே அந்த இடத்துல விளக்கம் கொடுக்க வேண்டும். இந்த ஸ்தேவான் அப்படி கொடுக்கிற விளக்கம் தான் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து 53ஆம் வசனம் வர உள்ள பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது நாம் பார்க்கிறோம். இந்த ஸ்தேவான் இயேசுவை குறித்து வரலாற்று பூர்வமான வந்த மேசியா என்று எடுத்து கூறுகின்றார். ஏன்னா அதைத்தான் அவர் முன்னுள்ள அந்த விசுவாசத்தின் ஆவி இருந்ததுனால நீங்கள் சிலுவையில் அடித்து கொண்ட இயேசு கிறிஸ்துவே மீட்பராக இருக்கிறார், ஆண்டவராக இருக்கிறார், மேசியாவாக இருக்கிறார், இரட்சகராக இருக்கிறார் என்று இவர் எடுத்து கூறுகின்றார். மேசியாவாக வந்த உங்களுக்கு உங்க மேசியாவாக வந்த இயேசுவை நீங்கள் சிலுவையில அடித்து கொலை செய்தீர்கள் என்பதுதான் ஆதி அப்போஸ்தலர்கள் எல்லாரும் பிரசங்கிக்கிற பிரசங்கம். இந்த ஸ்தேவானும் அதை தான் பிரசங்கிக்கிறார். ஆபிரகாமிலிருந்து சாலமோன் வரையிலும் உள்ள சரித்திரத்தை எடுத்து அவர் கூறுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கு பிறகு நாம் பார்க்கும் பொழுது 7ஆம் அதிகாரம் 51 54 வரையிலும் ஸ்தேவான் நேரடியாக சொல்லுகிறார். வடங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுது எதிர்த்து நிற்கிறீர்கள்? தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாயிருக்கிறீர்கள். தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்று சொல்லி இந்த ஸ்தேவான் பிரசங்கம் பண்ணினார். இப்படி ஸ்தேவான் பிரசங்கம் பண்ணும் பொழுது ஸ்தேவானுடைய முகம் தேவ பிரசன்னத்தினால் நிரம்பி இருந்தது என்று 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல வாசிக்கின்றோம். ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் ஸ்தேவான் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்ராகமம் 34ஆம் அதிகாரம் 29 முதல் 35 வரையிலும் சொல்லப்பட்டிருக்கிற வாக்கியங்களை பார்க்கும் பொழுது மோசேயினுடைய முகம் தேவதூதனுடைய முகத்தை போல பிரகாசித்திருந்தது. அந்த மோசே கொண்டு வந்த நியாயப்பிரமாணத்தை இஸ்ராயேலர்கள் ஒழுங்காக பின்பற்றி நடக்கவில்லை. இங்கே அதே மாதிரி ஸ்தேவான் அதே போல அதே நியாயப்பிரமாணத்தின் காரியங்களை எடுத்து இயேசு கிறிஸ்துவோடு சம்பந்தப்படுத்தி சொல்லுகிறார். ஸ்தேவானுடைய முகம் பிரகாசமா இருக்கிறது. அந்த ஸ்தேவானுடைய செய்தியை இங்கிருந்த ஆலோசனை சங்கத்தில் இருந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவை குறித்த காட்சியை சாட்சியமாக கூறியும் கூட அவனை கல்லெறிகின்றார்கள். நாம் பார்க்கிறோம், 55 59 வரை வாசிக்கும் பொழுது, அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு ஸ்தேவான் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லறிந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஸ்தேவானுடைய இயேசுவை குறித்த சாட்சியை ஸ்தேவான் எடுத்து சொல்லியும் கூட இயேசு கிறிஸ்து பரலோகத்துல பிதாவினுடைய வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறார் என்ற காட்சியை உண்மையாய் சொன்ன பொழுதிலும் கூட இயேசு கிறிஸ்து செத்து போனவர் அல்ல, உயிரோடு இருக்கிறவர் என்பதை அவன் காட்சிகளின் மூலமாய் நிரூபித்து காண்பிச்சும் கூட அந்த யூதர்கள் ஸ்தேவானுடைய வார்த்தையை கேட்கவில்லை. அவனை கல்லால் எறிந்து கொலை செய்கிறார்கள். ஸ்தேவானுடைய இறுதி செய்தி என்ன தெரியுமா? 59ஆம் வசனத்துல அவன் சொல்லும் பொழுது, அவன் கல்லடி வாங்கியும் முழங்கால் படியிட்டு தேவனை தொழுது கொண்டான். அவன் தேவனை தொழுது கொண்டு இரண்டு வார்த்தைகளை அவன் ஸ்தேவான் பேசுகிறான். முதல்ல அவன் சொல்லுகிறான், கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். அது 59ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே என் ஆத்மாவை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்துல ஒப்பு கொடுத்தார். சங்கீதம் 31:5, 49:15 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, தங்கள் ஜீவனை தங்கள் ஆத்துமாவை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கிற ஒரு பழக்கம் இஸ்ராயேல் மக்கள் மத்தியிலே இருந்துச்சு. அவங்களுக்கு இக்கட்டான நேரங்கள் வரும் பொழுது தங்களுடைய விசுவாசத்தை தங்களுக்குள்ளே கொடுத்த தேவனிடத்துல தங்களுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்து தங்களை மரணத்துக்கு ஒப்படைப்பது ஒரு வழக்கமான ஒன்றாயிருந்தது. இயேசு கிறிஸ்துவும் அதை தான் செய்தார். இந்த ஸ்தேவானும் அதைத்தான் அவர் செய்கிறார். கர்த்தராகிய இயேசுவே, என் ஜீவனை என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னார். இரண்டாவது இந்த ஸ்தேவான் என்ன சொன்னார்னு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று வேண்டுதல் செய்கிறார். அது 60ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 11-13 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இதே போலத்த காரியத்தை பார்க்கிறோம். இந்த ஜனங்களை நீங்க மன்னிச்சிருங்க, இவங்க அறியாம இதை செய்யறாங்க. இயேசு கிறிஸ்துவும் அதை தான் சொன்னார். இயேசு கிறிஸ்துவும் சொன்னார், பிதாவே இவர்கள் மேல் இவர்களை மன்னியும், இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இவ்வளவு துன்பங்களை துயரங்களை அனுபவித்தும் இந்த ஸ்தேவான் அவர்களை மன்னிக்கும்படியாய் தேவனிடத்தில் வேண்டுதல் செய்கிறார். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 11-13 வரை வாசிக்கும் பொழுது, இந்நேரம் வரைக்கும் பசி உள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாய் இருக்கிறோம். எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், தூசிக்கப்பட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையை போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் ஆனோம் என்று இந்த பவுல் சொல்லுகிறார். ரோமர் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது பவுல் இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், இஸ்ராயேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. இந்த ஸ்தேவானும் அப்படிதான், தான் மரிக்கிற நேரத்துல, கல்லடி வாங்கி சாகிற நேரத்துல இஸ்ராயேலர் ரட்சிக்கப்பட வேண்டும், அவங்களுடைய பாவத்தை நினைவு கூறாதீங்க, அவங்க பாவத்தை நீங்க மன்னிச்சு அவங்கள நீங்க மீட்டு கொள்ளுங்க என்று சொல்லிட்டு தான் அவன் மரிக்கிறான் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆதி சபையில் முதல் முதலாக இரத்த சாட்சியாய் மரித்த ஒரு தேவ மனிதன் ஸ்தேவான். முதல் டீக்கன்மார்களில் மிகவும் பிரபல்யமான ஒரு தேவ மனிதனாய் இருந்தார். இவரை போல இன்றைக்கெல்லாம் மூப்பர்கள் இருப்பார்கள் என்றால் சபைகள் எவ்வளவு அதிகமாக வளர்ச்சி அடைந்திருக்கும். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்களுமே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஸ்தேவானை போலத்த ஆண்டவரே சோத்திரம். அந்த விசுவாசமும் பரிசுத்தாவியின் நிறைவும் ஆண்டவரே அடையாளங்களை அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் ஆண்டவரே ஞானமும் புத்தியும் விவேகமும் உடையவர்களாக நாங்கள் இருப்போம் என்றால் எவ்வளவு ஆண்டவரை அறியாத இந்த மக்கள் மத்தியில எவ்வளவு சாட்சியங்களை ஏற்படுத்த முடியும். ஆண்டவரே, எங்கள் மேல் நீர் கிருபை வைத்து, எங்கள் மேல் நீர் இரக்கம் வைத்து, இப்படிப்பட்ட வரங்களையும் தாலந்துகளையும் எங்களுக்கு தந்து நாங்கள் உம்மை அறியாத மக்கள் மத்தியிலே உமக்கு சாட்சியாய் நிற்பதற்கு, அநேகர் கிறிஸ்துவண்டை கொண்டு வருவதற்கு, ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யத்தின் மக்களாய் மாற்றுவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் இந்த நாள் முழுவதையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.